கல்வி நிறுவனங்களில் IIT, Indian Institute of Technology, ITI, Industrial Training Institute, GT. Naidu. இதையெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், தான் படிக்கும் பொழுதே சில தொழிலையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான். நான் படித்த காலத்தில் 8வது வரை படித்தவர்கள், அதுக்கு மேல் படிக்க முடியாதவர்கள் இந்த ITI பல இருக்கிறது, அதில் சென்று அவர்கள் படிக்கலாம். எதை படிக்கலாம்? ஃபிட்டர், கார்பென்ட்ரி, மேசன் ஒர்க், அதெல்லாம் தற்போது சிவில் இன்ஜினியராக மாறிவிட்டது. பாலிடெக்னிக், பலவிதமான டெக்னிக்கள் இருக்கும். என்ஜினியரிங் அதில் வரும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அதில் வரும். எலக்ட்ரீஷியன், இப்போ electronics technician, radio mechanic, tailoring என்ற பல துறையில் அவர்கள் பயிற்சி செய்து வருகிறார்கள். தமிழக அரசு முதல்வர் அவர்கள் எல்லோரும் படிக்க வேண்டும், இந்த மாநிலத்தை ஒரு முதல் மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டம், காமராஜர் காலத்தில் மதிய உணவு திட்டம், எல்லோருக்கும் இலவசமான கல்வி, பாடப்புத்தகங்கள், படிப்பதற்கு எங்கு செல்கிறார்களோ, குறிப்பாக பெண்களுக்கு கட்டணமில்லா அவர்கள் செல்லலாம், எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். கிராமத்திலிருந்து பட்டி தொட்டி என்று சொல்வோமே, அங்கிருந்தெல்லாம் ஆண்களும் சரி பெண்களும் சரி அவர்கள் பல இடங்களுக்கு சென்று படித்து வருகிறார்கள். மருத்துவர்களாக மாறியிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் பயின்றவர்கள், அரசு பள்ளியில் பயின்றவர்கள் என்று பல நாடுகளில் பல தொழில் நுழைபவராக இருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு செய்திகள் மூலம் வருகிறது. நான் எதற்காக இதை தொடங்கினேன்? ITI, industrial training institute. இப்படித்தான் என்று படிக்க முடியாதவர்கள் ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிட்டார்கள். ஆனால் பலர் படிக்க முடியாதவர்கள் விவசாயத்திலும் கோயிலிலும் கட்டிடம் கட்டுபவராகவும் சாலை சுத்தம் செய்வதிலும் சிறிய சிறிய வேலைகளை அவர்கள் செய்து வருகின்றனர். அதை நான் குறைவாக மதிப்பிடவில்லை. ஆனால் அவர்களுக்கும் ஒரு தொழில் தர வேண்டும், அதன் மூலம் வருமானம் ஈட்ட வேண்டும் என்பதுதான். சத்துணவு திட்டம் ஒரு நல்ல திட்டம். எம்ஜி ராமச்சந்திரன் முதல்வராக இருந்த பொழுது அப்படி ஒரு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதுபோல அரசியலில் அரசாங்க உயர் பதவியில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் நல்ல திட்டங்களை வகுத்து கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதை நல்ல விதமாக தமிழக முதல்வர் செய்து வருகிறார்கள். அதை கண்கூடாக பார்க்கிறேன். பல இடங்களுக்கு நான் சென்று வரும்பொழுது பார்க்கிறேன். அரசியலை அப்பாற்படுத்தி ஒரு முதல்வராக பார்க்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பணியானது எல்லோரையும் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி உள்ளது என்பதுதான் உண்மை. நான் ஒரு முதல்வருக்காக பாராட்டவில்லை. இந்த அரசு செய்கின்ற நல்ல திட்டங்களுக்காகத்தான் ஆதரவு கொடுக்கிறேன். இதை பரப்பவும் நான் செய்கிறேன். காரணம், அரசு இயந்திரம் என்பது மக்களுக்காக, நமக்காக நாம், மக்களுக்காக நாம் என்பதுதான்.
நல்லாட்சி நடக்கும் பொழுது எல்லாமே நன்றாக இருக்கும். மூலதனம் இருந்தால் அவர்கள் முனைவர்களாக மாறிவிடுவார்கள். பல வெளிநாட்டு நிறுவனங்களை இங்கே தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து பலருக்கு வேலை கொடுத்துள்ளார்கள். சாம்சங் கொரியாவிலிருந்து இங்கு வந்து பல தொழில்களை அவர்கள் செய்து வருகிறார்கள். கம்ப்யூட்டர் முதற்கொண்டு மொபைல் கொண்டு பல விஷயங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் அது அயல்நாடு தான். ஆனால் அதையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளார்கள். எதனால்? இங்கே ஆட்கள் இருக்கிறார்கள், படிப்பு இருக்கிறது, வசதி இருக்கிறது, இடம் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது. பிறகு என்ன? முதலீடு மட்டும் வேண்டும். இங்கே உடல் பலம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், படிப்பறிவு இருக்கிறது. அப்படி என்ன, அப்புறம் என்ன? அதனால்தான் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமாக உலகத்திலேயே முதலிடத்தில் இருப்பது என்று சொல்லலாம், என்று சொல்லி பெருமைப்படலாம் என்று இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.